மார்க்கெட்லயே கம்மி சேதாரம். விநாயகர் அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
தங்க நகைகள் சேதாரத்தில் ஒரு பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
சென்னை அரசு பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவு நடந்த விவகாரம் சர்ச்சையானதை தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கடந்த மூன்றாண்டுகளில் எண்ணற்ற விழாக்களில் கல்வியின் உன்னதத்தையும் அறிவியல் பூர்வமான சிந்தனைகளை வளர்த்தெடுக்க வேண்டியதின் அவசியத்தையும் தொடர்ந்து வலியுறுத்தியுள்ளேன். அறிவியல் வழியே முன்னேற்றத்திற்கான வழி என்று குறிப்பிட்டுள்ளார். மகாவிஷ்ணு என்பவர் அரசு பள்ளிகளில் தன்னம்பிக்கை குறித்த பேச்சு என்ற தலைப்பில் முழுக்க முழுக்க ஆன்மீக சொற்பொழிவை நிகழ்த்தினார். இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலானது. இதைத் தொடர்ந்து ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்ற அசோக் நகர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு எதிராக மாணவர் அமைப்பினர் போராட்டம் நடத்தினர். டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் உடல்நிலை மோசமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எழுபத்தி இரண்டு வயதாகும் சீதாராம் யெச்சூரி சுவாச பிரச்சினை காரணமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் பலாத்காரம் செய்யப்பட்டு மிகவும் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாட்டையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இது தொடர்பாக ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று அவரது வீடு மற்றும் கொல்கத்தாவில் சில இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் மகன் ஹண்டர் பைடன் வரி ஏய்ப்பு வழக்கு தொடர்பான விசாரணையில் குற்றம் செய்ததாக ஒப்புக்கொண்டார். ஹண்டர் பைடனின் இந்த செயல் அவர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் மற்றும் அதிபர் பைடனுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. ஐம்பத்து நான்கு வயதான ஹண்டர் பைடன் கடந்த பத்து ஆண்டுகளில் சுமார் ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் டாலர்கள் வரி ஏய்ப்பு செய்து உள்ளதாக ஒப்புக்கொண்டுள்ளார். உலக சுகாதார அமைப்பு செல்போன் பயன்பாட்டிற்கும் மூளை புற்றுநோய்க்கும் சம்பந்தம் உள்ளதா என்று அறிய ஆய்வு நடத்தியது. அதில் செல்போன் பயன்படுத்துவதற்கும் மூளை புற்றுநோய் வருவதற்கான அபாயம் அதிகரிப்பதற்கும் சம்பந்தம் இல்லை. நீண்ட நேரம் செல்போன் பேசுபவர்களுக்கும் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக செல்போன் பயன்படுத்தி வருபவர்களுக்கும் கூட இது பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த கால்பந்து வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோ உலகம் முழுவதும் கவனம் பெற்ற விளையாட்டு வீரர்களில் ஒருவராவார். கால்பந்து உலகில் தொள்ளாயிரம் கோல்களை அடித்த முதல் வீரர் என்ற வரலாற்று சாதனையை ரொனால்டோ படைத்து உள்ளார். இவருக்கு அடுத்தபடியாக மெஸ்ஸி எண்ணூற்று முப்பத்தி எட்டு கோல் அடித்து இரண்டாவது இடத்தில் உள்ளார்.